பிரித்தானிய அரசியல் வரலாற்றில் பூனையொன்று எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் 14 வருடங்களாக அசைக்க முடியாத பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. பிரித்தானிய பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் வசிக்கும் லோரி எனும் பூனையே இத்தகைய சிறப்புகளை பெற்றுள்ளது. 2007ஆம் ஆண்டு பிறந்த லோரி இதுவரை 5 பிரதமர்களின் கீழ் சேவையாற்றியுள்ளது. David Cameron, Theresa May, Boris Johnson, Liz Truss, Rishi Sunak ஆகிய பிரதமர்கள் ஆட்சியின் கீழே லோரி பதவியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. லோரி தனது 6வது பிரதமர் யார் என்பதை காண்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு அப்போதைய பிரித்தானிய பிரதமரின் ஆட்சியின் போதே லோரி சேவையில் அமர்த்தப்பட்டது. வலிமையான இந்த பூனையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம் சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளானது. என்னால் பொது தேர்தலில் வாக்களிக்க முடியாது என்றாலும் நீங்கள் தெரிவு செய்பவருடன் நான் வாழ வேண்டும் என்பதே இந்த பதிவு. பிரித்தானிய பொது தேர்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி நடைபெறும் என பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.